தமிழகத்துல கருத்து கணிப்பு அப்படின்றது எந்த அளவுக்கு ரொம்ப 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 இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். அதுவும் அரசியல் வந்து சீக்கிரமா ஆரம்பிக்க போறாங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல எலெக்ஷன் வருது, அதுவும் சட்டமன்ற எலெக்ஷன் வருது அப்படின்னும் போது எந்த அளவுக்கு எல்லாரும் ஒரு எதிர்பார்ப்போட சடனா வந்துட்டு இந்த கட்சி அந்த கட்சி அப்படின்னு பேசாம ரொம்ப ஒர்க் பண்ணி அவங்கவுங்களும் அவங்களுடைய ஸ்பேஸை இப்ப எடுத்துக்கிற ஒரு சரியான ஒரு டைம். அண்ட் இப்பெல்லாம் நியூஸை கேட்கணுமா என்ன, நிறைய மீடியாஸ் என்ன பண்றாங்க, அவங்கவுங்களே இப்போ எஃபர்ட் எடுத்து ஒரு ஒரு ஊர்லயும் கருத்து கணிப்பு நடத்துறது அப்படின்னு பல விஷயங்கள் போகுது. அந்த வகையில திரும்பவும் வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா இப்போ ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்கள் தான் அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த அறிக்கையில சொல்லியிருக்காங்க. Is absolutely நான் சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, India Today and C Voters அப்படின்னு இவங்க ரெண்டு பிரைவேட் செக்டர்ஸ் ஓகேவா, அவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்றாங்க, ஒரு கருத்து கணிப்பு ஒண்ணு நடத்திருக்காங்க. அந்த கருத்து கணிப்பில இதுல இப்போதைக்கு வந்துட்டு ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற திரும்பவும் டிஎம்கே இருக்கு இல்லையா, அந்த கட்சியில முதலமைச்சரா இருக்கிற ஸ்டாலின் அவர்கள் தான் ஆட்சிக்கு வரப்போறாரு, அவர் தான் முதலமைச்சர் அப்படின்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க. சோ இப்போ அவங்க சொல்றபடி பார்க்கும்போது மொத்தம் ஸ்டாலின் அவர்களுக்கு சிஎம் ஓட்டர்ஸ் படி பார்க்கும்போது ஸ்டாலின் அவர்களுக்கு இருபத்தி எட்டு பர்சன்டேஜ் அளவுக்கான மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அடுத்தபடியா யார் இருக்கா தெரியுமா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள். சோ அவருக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு பார்க்கும்போது பத்து பர்சன்டேஜ் அண்ட் அகைன் அண்ணாமலைக்கு வந்துட்டு ஒன்பது பர்சன்டேஜ். ஸோ இப்படிலாம் வராங்க. அண்ட் இவங்களுடைய ரீதியில பார்க்கும்போது ஒரு கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரொம்ப ப்ரையாரிட்டியில இருக்கிற டிஎம்கே விட்டுருவோம். அண்ட் நெக்ஸ்ட் பார்க்கும்போது டிவிகே அண்ட் ஏடிஎம்கே இவங்க ரெண்டு பேருடைய கூட்டணி நம்ம சொல் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி பண்ண மாட்டாங்க. அஃப்கோர்ஸ் இவங்க பண்ணாங்கன்னா மேபி டிஎம்கேவை வீழ்த்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க கருத்து கணிப்பு படி நம்ம பேசுறோம் ஓகேவா. ஸோ உங்களை வீழ்த்த வாய்ப்பு இருக்கு. அண்ட் அகெயின் திரும்பவும் பிஜேபி அண்ட் நம்ம ஏடிஎம்கே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா லிட்டில் பிட் கொஞ்சம் கிட்டத்துக்கு நெருங்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கருத்து கணிப்பு கொடுத்துருக்காங்க அஃப்கோர்ஸ். பட் இவங்களுடைய டோட்டலான வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது அறுபத்தி நாலு பர்சன்டேஜ் மட்டும் தான் ஃபைல் ஆயிருக்கு. ஸோ மீதம் இருக்கிற முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் எங்க அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ இருக்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி. சரி ஓகே, இது எல்லாத்தையுமே தூரம் வச்சிருவோமே, இப்போ இவங்களெல்லாம் சொன்னீங்க, சீமான் எங்க போனாரு அப்படின்னு எல்லாருமே கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா இவங்களுக்கு மட்டுமா ஆட்கள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க, ஓட் பண்றதுக்கு ஆட்கள் இருக்காங்க. சீமான் எவ்வளோ ரொம்ப வருடங்களா அவர் ரொம்ப களத்துல இறங்கி போராடிட்டு இருக்காரு. நான் பணம்லாம் கொடுக்க மாட்டேன், என்கிட்ட கிடையாது, நான் வந்து ஓட்டு எனக்கு போடுங்க, நான் நல்லது செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாரு, கத்துறாரு, போராடுறாரு, நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி கதறிட்டு இருக்கிற ஒரு மனுஷனுக்கு நம்ம ஒரு கேண்டிடேட்டா கூட நிறுத்த முடியாதா, அவரை என்ன கருத்து கணிப்புல கூட ஆட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொண்டர்களே காண்டாகிற அளவுக்கான ஒரு விஷயம் தான் இது. அண்ட் நெக்ஸ்ட் பார்ப்போமே, ஆஹ் ராமதா அன்புமணி ராமதாஸ் இவங்களோட பேரெல்லாம் ஏங்க போடல நீங்க? இவங்களோட பேரெல்லாம் நீங்க கொடுத்துருக்கணும்ல. நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு நாலு பர்சன்ஸை கொடுத்துருக்கீங்க. கொடுத்துட்டு இப்போ எத்தனை மக்கள் கிட்ட நீங்க ஓட்டு எடுத்தீங்கன்றதை சொல்லணும், அதுவும் ஏன் சொல்லல அப்படின்றது தான் நிறைய பேருக்கு ஒரு கேள்வியா இருக்கு. இவ்வளவு நாள் வந்து எப்படி எப்படியோ போச்சு டாக்கு. ஸோ சடனா வந்து டிஎம்கே டிஎம்கே அவங்களுக்கு அப்போஸ் வந்து ஏடிஎம்கே அப்படின்னு சொன்ன அந்த டேக்லைன் மாதிரி டிவிகே விஜய் பொதுக்குழு மீட்டிங் ஒன்று நடத்தும் போது டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் மட்டும்தான் ஃபைட் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா அச்சடிச்ச மாதிரி சொல்லிவிட்டாரு. அவர் சொன்ன விஷயங்களுக்கு அப்புறமா ஏ இவங்க ரெண்டு பேருக்கும் தான் ஃபைட்டா, இவங்க ரெண்டு பேருக்கும் தான், அப்ப ஏடிஎம்கே இல்ல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏடிஎம்கேவை மூவ் அவுட் பண்றதுக்காகவே இந்த கருத்து கணிப்பும் டிவிகே தான் நெக்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் அவர் இன்னும் எலெக்ஷன் எப்படி இருக்க போகுது என்னன்ற ஒரு சின்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கூட அவருக்கு கிடையாது. பட் சம்ஹவ் அவருக்கு எப்படி இந்த மாதிரி நீங்க ஒரு விஷயங்களை செய்யலாம், அப்ப பிளான் பண்ணி ஏதோ ஒரு விஷயத்தாலதான் இந்த கருத்து கணிப்பு வந்திருக்கு, இது உண்மை கிடையாது அப்படிங்கிறது தான் மக்கள் எல்லாரும் முன்வைக்கிற ஒரு விஷயமா இருக்கு. எனிஹவ் இன்னொரு பக்கம் விஜய் ஆதரவாளர்கள் என்ன சொல்லுவாங்க, ஏன் நாங்களாம் வந்து எலெக்ஷன்லாம் தேர்தல்லாம் எப்படி இருக்கும்னு பார்க்கலன்னா நாங்க வின் பண்ண முடியாதா, நாங்களாம் வர முடியாதா அப்படின்னு கேட்பாங்க. பட் அஃப்கோர்ஸ் இவங்களுக்கான ஒரு பதிலா ஆல்ரெடி இருக்கிறவங்க ஒரு விமர்சனம் பண்றவங்க அப்படின்னு இருக்கும்போது அவங்க சொல்ற சில விஷயங்களை நம்மளும் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வந்து நம்மள வின்னுன்னு சொல்லிட்டு வேற ஏதாவது பேசியிருந்தா பரவாயில்ல, அடுத்த ஒரு கட்டத்துல வச்சிருக்காங்க, தப்பு கிடையாது. ஆனா மீதி எல்லாரையும் சேர்த்து போட்டு இவ்வளவு பேரை நாங்க எடுத்தோம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி தெளிவான ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருந்தா பரவாயில்ல. அரைகுறையா இருக்கிறது ஏத்துக்க முடியாது. ஆனா அவங்க செகண்ட் பிளேஸ்ல வச்சது எப்படி அப்படிங்கிற ஒரு கேள்விதான். ஸோ இதுக்கு என்னதான் ஆன்சர் பண்ண போறாங்கன்னு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி கருத்து கணிப்புகள்லாம் வரும்போது நீங்க உங்களுடைய மனசுல என்ன நினைப்பீங்க? அண்ட் பிரதானமா இந்த கட்சி வந்தா சூப்பர்ப்பா, பெஸ்ட், ஒரு மாற்றம் வேணும் இல்லையா, எங்களுக்கு இதே ஓகே தான் அப்படின்னு உங்களுக்குள்ள சில விஷயங்கள் தோணும். சில கட்சிகள் வந்தா நல்லா இருக்கும்னு தோணும். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்கள் கருத்தை ப்ளீஸ் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம், தெரிஞ்சுக்கலாம், அப் டு டேட் நீங்களும் குட்டி குட்டியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.